Puducherry சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி சட்டமன்ற செயலரிடம் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு கடிதம் அளித்துள்ளது puducherry அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வலியுறுத்தி puducherry சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கடிதம் கொடுத்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் சட்ட விதிமுறைகள் மீறி சபாநாயகர் செல்வம் தொடர்ந்து செயல்படுகிறார் என்றும் அனைத்து அரசு விழாக்களிலும் தன்னை அழைக்க வேண்டுமென்று அதிகாரிகளை மிரட்டி பங்கேற்பது சபாநாயகர் பதவியை அவமதிக்கும் செயல் என்றார். சபாநாயகர் நடுநிலையோடு செயல்படவில்லை என்று கூறிய அவர், தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் புகார் கூறி வரும் நிலையில் இந்த வாய்ப்பினை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். சபாநாயகர் மீது அதிருப்தியில் உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இதனை பயன்படுத்தி அவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். பொதுக்கணக்கு குழுவிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு நீக்கப்பட்டதால் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி கடிதம் கொடுத்துள்ளார். அவரை தான் ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை என்று சபாநாயகர் செல்வம் கடுமையாக விமர்சித்துள்ளார். சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் சட்டப்பேரவை செயலர் தயாளனிடம் இன்று கடிதம் அளித்தார். இதுகுறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த சபாநாயகர் செல்வம், பொது கணக்கு குழுவில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு நீக்கப்பட்டதால் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கோரி கடிதம் கொடுத்துள்ளார். அவரை தாம் ஒரு பொருட்டாகவே மதிப்பதில்லை என்று சபாநாயகர் செல்வம் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். சட்ட விதிகளுக்கு உட்பட்டே அரசு விழாக்கள் மற்றும் தனிப்பட்ட விழாக்களில் கலந்து கொள்வதாக தெரிவித்த சபாநாயகர் செல்வம், முதல்வர் அழைப்பதாலேதான் அவரது அலுவலகம் செல்வதாகவும் தற்போது கூட அழைப்பு வந்தது என்றும் தனது கைபேசி எடுத்துக்காட்டி விளக்கம் அளித்தார். மேலும் நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து சட்டப்பேரவை கூடும் போது பேரவை முன் வைக்கப்பட்டு தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்த அவர், சட்ட விதிகளுக்கு உட்பட்டுதான் நடந்து கொள்வதாகவும் தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் நேரு மனு கொடுத்தது அவரது உரிமை என்றும் அதை அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் விவாதத்திற்கு வைக்கப்படும் என்றார். தனக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் ஒன்று சேரட்டும் பார்க்கலாம் என்றும் சபாநாயகர் செல்வம் சவால் விடுத்திருக்கிறார்.
puducherry தனியார் தொழிற்சாலையில் ரூபாய் 1,75,000 மதிப்புள்ள காப்பர் திருடிய வாலிபரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை தீவிரமாகவும் தேடி வருகின்றனர். puducherry நெட்டப்பாக்கம் பகுதியில் இருசக்கர வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தனியார் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இங்கு புதுவை மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்து ஆண்கள், பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். நிலையில் கடந்த 17ஆம் தேதி ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான காப்பர் கம்பிகள் திருடு போனதாக தொழிற்சாலை காவலர் நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் inspector Keerthivarman, sub inspector Veerabhadran தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். விசாரணையில் கரியமாணிக்கம் பகுதியை சார்ந்த சத்தியமூர்த்தி வயது 25, புஷ்பராஜ் மற்றும் கடலூரை சார்ந்த பிரசாந்த் ஆகியோர் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து சத்தியமூர்த்தியை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 1,75,000 மதிப்புள்ள 250 கிலோ காப்பர்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். puducherry யில் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அணியாவிட்டால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. puducherry யில் கடந்த 2017ஆம் ஆண்டு மே மாதம் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து கட்டாய ஹெல்மெட் திட்டம் வாபஸ் பெறப்பட்டது. இந்நிலையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்று போக்குவரத்து போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இது தொடர்பாக போக்குவரத்து காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். puducherry யில் மக்களுக்கு பாதுகாப்பு, சாலை விபத்துகளில் ஏற்படும் இறப்புகளை குறைக்கும் வகையில் போக்குவரத்து காவல்துறை ஜீரோ உயிரிழப்பு திட்டத்தின் கீழ் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் பயன்பாட்டை கட்டாயமாக்குவதை தொடங்க உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினர் மத்தியிலும் போக்குவரத்து காவல்துறை மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே ஜனவரி 1ஆம் தேதி முதல் மோட்டார் வாகன சட்டப்படி ரூபாய் 1000 அபராதம் மற்றும் 3 மாதத்திற்கு ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்யும் நடவடிக்கையில் இருந்து தப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருப்பவரும் ஹெல்மெட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry யில் 7 பேரிடம் 5 லட்சம் ரூபாயை மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். ரெட்டியார்பாளையத்தை சார்ந்தவர் ராஜசேகர். இவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வழியாக அதிகம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார்.
இதை நம்பி அவர் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலமாக 1.93 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார். அதேபோல சுப்பையா நகரை சார்ந்த மீனாட்சி என்பவரை தொடர்பு கொண்ட நபர் பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். அதனை நம்பி அவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து 1.5 லட்சம் ரூபாயை அனுப்பி ஏமாந்தார். சாரம் பகுதியை சார்ந்த ஸ்ரீகாந்த் இவரை டெலிகிராம் மூலமாக தொடர்பு கொண்ட நபர் கோல்டு மைனிங் செய்து லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இந்த ஆசையில் அவர் 60,000 அனுப்பி ஏமாந்தார். துத்திப்பட்டு பகுதியை சார்ந்த குணசேகரன் 40,000, காரைக்கால் விக்னேஷ் 20,000, புதுச்சேரியை சார்ந்த அருண்குமார் 32,000, சண்முகாபுரம் அனுஷா 50,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் உப்பனாறு கழிவுநீர் வாய்க்கால் மீது மேம்பாலம் கட்டுவதில் நடைபெற்ற ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆளுநர் உத்தரவிடக் கோரியும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ள மேம்பாலம் கட்டுமான பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என்று கோரி puducherry அதிமுகவினர் உப்பனாறு வாய்க்கால் பாலம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry வாய்க்கால் கட்டுமான பணியில் நடைபெற்ற ஊழல் மீது சிபிஐ விசாரணைக்கு துணைநிலை ஆளுநர் அவர்கள் உத்தரவிடக் கோரியும் பொதுமக்கள் நலன் கருதி மேம்பால கட்டுமான பணியை விரைந்து முடிக்க ஆளும் அரசை வலியுறுத்தி puducherry அதிமுக சார்பில் ஆட்டுப்பட்டி உப்பனாறு கழிவுநீர் கால்வாய் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். அப்போது ரூபாய் 27 கோடி செலவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாலம் ஏறத்தாழ ரூபாய் 95 கோடி அளவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதில் ரூபாய் 68 கோடி அளவிற்கு அவ்வப்போது இந்த பாலத்தை டெண்டர் எடுத்தவர்களுக்காக இழப்பீடு தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு விஞ்ஞான ரீதியான ஊழல் என்றும் இந்த பாலம் கட்டுமான பணியில் அரசை எதிர்த்து ஆர்பரேஷனுக்கு சென்று இழப்பீட்டுத் தொகை கேட்ட தமிழகத்தை சார்ந்த KS என்ற நிறுவனத்திற்கு மறுபடியும் இந்த பாலத்தை கட்டுவதற்கான ஒப்பந்தத்தை அரசு அளிக்க முன்வந்துள்ளது என்றும் இதுபோன்ற ஒரு அயோக்கியத்தனமான செயல் எந்த மாநிலத்திலும் நடக்காது என்று கூறியும் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ள பாலத்தை விரைந்து முடிக்கவும் இதன் கட்டுமான பணியில் நடைபெற்ற ஊழல் மீது துணைநிலை ஆளுநர் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் தவறு எந்த அதிகாரிகள் அரசியல்வாதிகள் செய்திருந்தாலும் அவர்களின் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கம் செய்ய வேண்டும் என்றும் இந்த போராட்டம் இத்துடன் ஓயாது என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார்.
அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக கோரியும் puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 200க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசார் கைது செய்தனர். மத்திய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் பேசியதை கண்டித்தும் பதவி விலக கோரியும் puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இந்திரா காந்தி சதுக்கம் அருகே 200க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியல் போராட்டத்தில் தமிழ்நாடு puducherry அமைப்பு செயலாளர் தலையாரி, puducherry மாநில பொருளாளர் தமிழ்மாறன், தலைமை நிலைய செயலர் தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தலைமை அலுவலக செயலாளர் மற்றும் தொகுதியின் செயலாளர், துணைநிலை அமைப்பு மாநில செயலாளர், மகளிர் விடுதலை இயக்க மாநில அமைப்பு பொறுப்பாளர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பியும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry அரசு ஊழியர் சம்மேளன 50ஆம் ஆண்டு துவக்க விழாவையொட்டி ஊர்வலம் நடைபெற்றது. puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் 50வது ஆண்டு துவக்க விழாவையொட்டி நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. முக்கிய நிகழ்வாக பெரியார் சிலையிலிருந்து 50வது ஆண்டு துவக்க விழா ஊர்வலம் துவங்கியது. முன்னாள் தலைவர் சண்முகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். ஊர்வலத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் செல்வம் துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலத்தில் மயிலாட்டம், கரகாட்டம் நடைபெற்றது. பெரியார் சிலையில் தொடங்கிய இந்த ஊர்வலம் ராஜா தேட்டர், அண்ணா சிலை, மறைமலை அடிகள் சாலை வழியாக முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் சம்மேளன அலுவலகத்தில் முடிவடைந்தது. தொடர்ந்து இந்திய தொழிற்சங்கத்தின் தேசிய செயலாளர் கருமலையான் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் அலுவலகத்தில் 50வது ஆண்டு தொடக்க விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு மற்றும் பம்புப்பட்டு பகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு மற்றும் விநாயகம்பட்டு பகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விநாயகப்பட்டு கிராமத்தில் புதிதாக 200 கிலோவாட் கொண்ட புதிய மின்மாற்றி ரூபாய் 13,87,624 ரூபாய் மதிப்பீட்டிலும், விநாயகப்பட்டு கிராமத்தில் கேஎல் கேர் செல்வதற்காக மின்கம்பங்களை 30 அடி கம்பங்களாக உயர்த்தி மாற்றுவதற்கு ரூபாய் 4,20,951 மதிப்பிலும் மற்றும் வம்புப்பட்டு கிராமத்தில் செல்வா நகரில் புதிதாக 3 பேஸ் LDD line அமைத்தல் பணிக்காக ரூபாய் 4,09,750 ரூபாய் மதிப்பீட்டிலும் பூமி பூஜையை தொடங்கி வைத்தார்.
மொத்தமாக 22,18,385 ரூபாய் மதிப்பீட்டிலான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மின்துறை அதிகாரிகள், திருபுவனை உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், வாதனூர் இளைநிலை பொறியாளர் கூடுதல் பொறுப்பு பழனிவேல், வாதானூர் பிரிவு மின் ஊழியர்கள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தேங்காய்த்திட்டு பகுதியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் 2025ஆம் ஆண்டு நாள்காட்டி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தொகுதி முழுவதும் மக்களுக்கு நாள்காட்டி வழங்கப்படவும் உள்ளது. puducherry அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் 2025ஆம் ஆண்டு புது வருட பிறப்பிற்கான நாள்காட்டியை அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகளுடன் சுவாமி தரிசனம் செய்து நாள்காட்டி வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொகுதியின் செயலாளர் ராஜா ஏற்பாட்டில் வார்டு செயலாளர் ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் தொகுதியின் பொறுப்பாளர் மஞ்சினி, தொகுதியின் அவைத்தலைவர் ராஜேந்திரன், தொகுதியின் துணை செயலாளர் சிவா, மாநில இலக்கிய அணி தக்ஷாமூர்த்தி, வார்டு செயலாளர் பாலு, ரங்கநாதன், ஜெயக்குமார் மற்றும் மூத்த நிர்வாகிகள் செல்வகுமார், நடராஜன், ராமலிங்கம், முருகன், கணேசன், வீரப்பன், சிவபிரகாசம் மற்றும் அமைப்பு பிரதிநிதி சிவபாரதி, இளைஞரணி விஸ்வா, சிம்பு, பரத் உள்ளிட்ட அனைவரும் உடனிருந்து நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் வெங்கடசுப்பா ரெட்டியாரின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் அமரர் வெங்கடசுப்பா ரெட்டியாரின் பிறந்தநாள் puducherry அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி puducherry மறைமலையடிகள் சாலை வெங்கடசுப்பா ரெட்டியார் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் வெங்கடசுப்பா ரெட்டியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அரும்பார்த்தபுரம் நூறடி சாலை புறவழிச்சாலை மேலும் 4 மீட்டர் அகலப்படுத்தப்படும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். puducherry விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் அரும்பார்த்தபுரம் முதல் இந்திரா சிக்னல் வரையிலான சாலையை அகலப்படுத்த முடியவில்லை. இதனால் தினசரி காலை மாலை நேரத்தில் இச்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலத்திலிருந்து puducherry நூறடி சாலையை இணைக்கும் வகையில் 4.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு புறவழி சாலை பைபாஸ் ரூபாய் 30 கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. தலா 15.6 மீட்டர் அகலத்தில் சென்டர் மீடியன் கட்டையுடன் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதில் 95% பணிகள் முடிந்துள்ளதால் தற்போது வாகன போக்குவரத்தும் துவங்கிவிட்டது.
சிறு சிறு பணிகள் மட்டுமே நிலுவையில் உள்ளது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறுகையில், அரும்பார்த்தபுரம் பைபாஸில் இருபுறமும் மின்விளக்குகள் பொருத்த தனி டெண்டர் விடப்பட்டுள்ளது. இதை தவிர சென்டர் மீடியன் மற்றும் சாலையோரம் ரிஃப்ளெக்டர்கள் பொருத்தப்படும். தற்போது ஒரு பக்கத்திற்கு 7.5 மீட்டர் அகலம் வீதமாக மொத்தம் 15 மீட்டர் அகலத்திற்கு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்திற்கு போதுமானதாக இருக்காது. இதனால் இரு பக்கமும் தலா 2 மீட்டர் சாலையை அகலப்படுத்தவும் 1 மீட்டர் அகலத்திற்கு வடிகால் வாய்க்கால் அமைக்கப்படவும் உள்ளது. இது தவிர 100 அடி சாலை மேம்பாலத்து பைபாஸ் சாலை இணையும் இடத்தில் ஹைமாஸ் விளக்குடன் கூடிய ரவுண்டானா அமைக்கவும் திட்டமிட்டுள்ளது. puducherry சுல்தான்பேட்டையில் இயங்கும் ராக் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் மற்றும் ஆசிரியர்களுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களுக்கு புகையிலை ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இணை பேராசிரியர் மருத்துவர் தமிழ்மதி, மருத்துவர் பிருத்திவிராஜ் மற்றும் மருத்துவர் மிதுன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். துறைத் தலைவர் மருத்துவர் பரதலட்சுமி தலைமையில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. உழைப்பு தானம் தினத்தை முன்னிட்டு ஃபெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட பழுதடைந்த பொருட்கள் சரி செய்து தரப்பட்டன. ஃபெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் 15ஆம் ஆண்டு உழைப்பு தானம் தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி puducherry வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளி மற்றும் அரசு ஆண்கள் ஆரம்ப பள்ளியில் உள்ள 200க்கும் மேற்பட்ட பழுதடைந்த நாற்காலிகள், டேபிள்கள், கதவுகள் உட்பட பல்வேறு பொருட்கள் நிறுவனத்தின் மேலாளர்கள் பாலாஜி, முனியப்பன் தலைமையில் சரி செய்து தரப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் செல்வம், ஃபெவிகால் சாம்பியன் கிளப் தலைவர்கள் ஆனந்தன், சிவகுருநாதன் மற்றும் நிர்வாகிகள் ரவி, சண்முகம், சரவணன், ஞானவேல், நடராஜன், செல்வம், வேலுசுவாமி, சுந்தர் ஆகியோர் தலைமையில் 60க்கும் மேற்பட்ட கட்சி தொழிலாளர்கள் இப்பணியை மேற்கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியாக ஊழியர் இனியவன் நன்றி உரையாற்றினார். puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ அன்னதான சேவா கேந்திர சார்பில் வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ தேசிய தலைமையின் வழிகாட்டுதலின்படி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் அன்னதான சேவா கேந்திரம் சார்பில் அன்ன பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி கேரளா, தமிழ்நாடு, puducherry, கர்நாடகா, ஆந்திரா உட்பட தேசம் முழுவதும் பல மாநிலங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று 13வது நாளாக வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்ன பிரசாதம் வழங்கும் விழா ஐயப்ப பூஜையுடன் தொடங்கியது. பூஜைக்கு பின் அன்ன பிரசாதம் சுமார் 500 பேருக்கு வழங்கப்பட்டது. விழாவில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், சமாஜம் உறுப்பினர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்ன பிரசாத சேவையை கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தின் கௌரவ தலைவர் ராஜேந்திரன் குருசாமி குடும்பத்தினர் மற்றும் துணைத் தலைவர் தாண்டவன் குருசாமி குடும்பத்தினர் ஆகியோர் உபயதாரராக நிகழ்ச்சியில் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்காலில் மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான இன்சூரன்ஸ் தொகையை வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பெய்த தொடர் கனமழையால் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி பயிர்கள் சேதமடைந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடு தொகையை மாநில அரசு ஹெக்டருக்கு 30,000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்தது. கனமழையின் காரணமாக நீரில் மூழ்கிய விளைநிலங்களில் இதுவரை தண்ணீர் வடியாததால் முற்றிலுமாக அழுகி சேதமடைந்துள்ளதாகவும், எனவே விவசாயிகளுக்கான காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் விவசாய துறையினர் மற்றும் புள்ளியியல் துறையினர் பாதிப்பு உள்ள போது பயிர்களை பார்த்து உரிய மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றும் அரசிற்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆண்டு மழையினால் பயிர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் காப்பீட்டுத் தொகை வழங்காவிட்டால் விவசாயிகள் நிலை கேள்விக்குறியாகும் என்றும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.